السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل فادرءوا عن أنفسكم الموت إن كنتم صادقين. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة. رواه أبو داود أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோன்றல்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே, அதிலும் குறிப்பாக புனித மாதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய முஹர்ரமுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் மாதத்தின் முதல் ஜும்ஆவிலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சங்கைக்குரிய மாதம் என்று இந்த முஹர்ரம் மாதத்தை தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் கூட்டி காட்டுகின்றார். அர்பாஅத்தின் ஹுரும் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறிய நான்கு மாதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களிலே முஹர்ரம் மாதத்தின் சிறப்பான ஆஷுரா நாள் என்று சொல்லக்கூடிய அந்த தினத்தை நாம் எல்லாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புனிதமான இந்த மாதத்தின் பரக்கத்தை கொண்டும் ஆஷுரா தினத்தை கொண்டும் அதனுடைய பரக்கத்தை கொண்டும் நம்முடைய எல்லோருடைய தேவைகளையும் நாட்டங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, சென்ற வாரங்களிலே நாம் தொடர்ச்சியாக ஒரு செய்தியை பார்த்து வருகின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் மரணத்தை பற்றி நிறைய செய்திகளை நாம் வரிசையாக பார்த்து கொண்டு வருகின்றோம். மரணம் தருகின்ற பாடங்கள் என்ன, படிப்பினைகள் என்ன, நம்முடைய வாழ்க்கையில் மரணங்கள் எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும், எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் நாம் வரிசையாக தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் இன்னும் சில செய்திகளை நாம் இன்று பார்க்க போகின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்திலே பிறந்த எல்லோரையும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் இறந்துதான் போவார்கள், மரணத்தை தழுவித்தான் ஆக வேண்டும். அந்த மரணம் வரக்கூடிய நேரத்திலே மரணத்தை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்கின்ற வழிமுறைகளை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹுடைய சிந்தனையிலேயே உலகத்தில் நாம் வாழ வேண்டும். அல்லாஹுடைய நினைப்பிலேயே அல்லாஹுடைய திக்கிரிலேயே நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய மரணம் சிறந்த மரணமாக அமையும் என்பதிலே சந்தேகம் கிடையாது என்று நாம் பார்த்தோம். அதே போல இந்த உலகத்திலே நாம் வாழும் காலகட்டங்களிலே நல்ல அமல்களை நாம் செய்து கொண்டு வாழ்ந்தால், தீய தீய அமல்களை விட்டும் தீமைகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருந்தால் மரணத்துடைய நேரத்திலே மலக்குகளின் சுப செய்தியும் கிடைக்கும் என்று நாம் பார்த்தோம். அதே போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஆஹிர கலாம லா இலாஹ இல்லல்லாஹ், ஒரு மனிதனுடைய கடைசி வார்த்தை கலிமா தையிபாவாக அமைந்து விட்டதோ, யாருடைய கடைசி வார்த்தை கலிமா தையிபாவாக அமைந்து விடுகின்றதோ அவர்கள் தஹலல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். அதையும் நாம் பார்த்தோம். உலகத்திலே நாம் வாழும் காலகட்டங்களிலே கலிமாவுடைய தொடர்பிலேயே கலிமாவுடைய வாழ்க்கை நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும், வாழ்க்கையில் வர வேண்டும். கலிமாவுடைய அர்த்தங்களுக்கு மாற்றமான வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து விடக்கூடாது. கலிமாவுடைய வாழ்க்கை என்றால் என்ன? நாம் அடிக்கடி பல நேரங்களில் சொல்லியிருக்கின்றோம். கலிமா தையிபாவுடைய அர்த்தம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் ரப்பை தவிர அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதுதான் அவருடைய அர்த்தம். அந்த அர்த்தம் நம்முடைய வாழ்க்கையின் அர்த்தமாக மாற வேண்டும். எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலையும் எந்த நேரத்திலும் நமக்கு எதையும் கொடுப்பவன் ரப்பு தான், அல்லாஹு தான். அவனை விட்டால் நமக்கு வேறு கதி இல்லை, வழி இல்லை என்ற நிலை நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லாஹ்வுடைய திருப்பெயர்கள் அஸ்மாஉல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களை நாம் பார்த்திருக்கின்றோம், கேள்விப்பட்டிருப்போம். ஒவ்வொரு திருநாமமும் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு தன்மையை, ஒவ்வொரு சிஃபாத் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தன்மையை, குதிரத்தை வெளிப்படுத்தக்கூடிய பெயர்கள் அத்தனையும் அல்லாஹ்வுடைய தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய பெயர்கள் தான். வரிசையாக நிறைய நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சபூர் என்று சொல்கின்றான், தன்னை பொறுமையாளன். அல்லாஹ்வை விட பொறுமையாளர்கள் யாரும் உலகத்தில் கிடையாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மனிதன் தன்னை படைத்த ரப்பையே திட்டிக் கொண்டிருக்கின்றான். பல்வேறு விதங்களிலே அல்லாஹ்வை அவன் குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றான். ஆனால் அல்லாஹ் பொறுமையாளனாக இருக்கின்றான் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் அப்படித்தான் இருக்கின்றோம். ஒரு சின்ன சோதனை கஷ்டம் வந்து விட்டால் நமக்கு அல்லாஹ் ஏன் நம்மளை விட்டால் வேறு ஆளே கிடைக்கவில்லையா, நாம் தான் அல்லாஹ்வுக்கு கிடைத்தோமா, நம்ம இவ்வளவு சிரமத்தையும் கஷ்டத்தையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றானே, இவ்வளவு கஷ்டங்கள் சிரமங்கள் இருக்கின்றதே, அல்லாஹுக்கு கண் இல்லையா காது இல்லையா என்றெல்லாம் சிறுக்கை ஏற்படுத்தக்கூடிய பாவங்களை பெரும்பாவங்களில் கொண்டு போய் சேர்த்து விடக்கூடிய வார்த்தைகளை அள்ளி வீசுகின்றோம்.
ஆனால் இத்தனைக்கும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான், பொறுமையாளனாக இருக்கின்றான். இந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். அதே போல நமக்கு எதுவெல்லாம் வேண்டுமோ அத்தனையும் ரப்பிடத்தில் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான், வாரி வாரி கொடுப்பான். அல்லாஹ்வை விட சிறந்தவர்கள், கொடுப்பவர்களில் சிறந்தவர்கள் யாரும் கிடையாது. ரிசுக்கு வேண்டுமா, வாழ்க்கையில் பொருளாதாரம் வேண்டுமா, உடல் ஆபியத் ஆரோக்கியம் வேண்டுமா, நிம்மதி வேண்டுமா, சந்தோஷம் வேண்டுமா, குடும்பத்திலே மிகப்பெரிய முயற்சிகள் முன்னேற்றங்கள், நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் வேண்டுமா, வளர்ச்சி வேண்டுமா, எது வேண்டுமானாலும் அது ரப்பு மட்டும்தான் கொடுக்க முடியுமே தவிர வேறு எதுவும் கொடுக்க முடியாது. அந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். அதுதான் கலிமாவுடைய அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, எது எடுத்தாலும் அல்லாஹ் தான் என்ற நிலை நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் நாம் கல்விலை நினைப்பதற்கு முன்பதாகவே அல்லாஹ் நமக்கு நினைத்து நிறைவேற்றி கொடுத்துடுவான் என்பதிலே சந்தேகம் கிடையாது. அந்த நிலை வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே நாம் நல்ல அமல்களோடு அல்லாஹுடைய தொடர்பிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார்களோ அந்த வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டால் நம்முடைய வாழ்க்கையிலே மரணத்தின் நேரத்திலே கலிமா தய்யிபா கண்டிப்பாக நம்முடைய நாவின் நசீபாகும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சென்ற வாரங்களில் சில செய்திகளை நாம் சொன்னோம். கலிமா தய்யிபா நம்முடைய நாவில் மரணத்துடைய நேரத்தில் வர வேண்டும். அதற்கு என்ன வழிகள், யாருக்கெல்லாம் வராமல் போய்விடும், எல்லாவற்றையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லிக் கொடுக்கின்றார்கள். உலகத்தில் நாம் வாழ்ந்த வாழ்க்கை அது நம்முடைய மரணத்தின் நேரத்தில் வெளிப்படுத்திவிடும். நம்முடைய வாழ்ந்த வாழ்க்கை எப்படி என்பதை நம்முடைய மரணத்தின் நேரத்திலே அல்லாஹ் காட்டி விடுவான் மற்றவர்களுக்கு. அந்த நேரத்திலே சக்கராத்துடைய வேதனையில் நாம் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அது எவ்வளவு பெரிய கொடிய வேதனை. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தடவை வந்த பொழுது கேட்டார்கள், மலக்குல் மௌத் என்று சொல்லக்கூடிய இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரூஹை கைப்பற்றக்கூடிய நேரத்திலே எப்படி வருவார், நல்லவரிடத்திலே எப்படி வருவார், தீயவரிடத்திலே எப்படி வருவார்? இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலேயே நீங்கள் கேளுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, அல்லாஹ் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி கொடுத்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே. அவரிடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், நல்லவர்களிடத்திலேயே உயிர் வாங்கும் பொழுதும் தீயவரிடத்திலே உயிர் வாங்கும் பொழுதும் நீங்கள் எப்படி எப்படிப்பட்ட தோற்றத்தில் வருவீர்கள், உங்களால் தாங்க முடியாது என்று சொல்லும்பொழுது, இல்லை பரவாயில்லை, நான் அதை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய சக்தி என்ன, வல்லமை என்ன, குதிரத்து என்ன, அல்லாஹ் எவ்வளவு பெரிய பேராற்றல் உடையவன் என்பதை இந்த உலகத்திற்கு பல விஷயங்களிலே பல சந்தர்ப்பங்களிலே நமக்கு வேண்டி கேட்டு காட்டி கொடுத்திருக்கின்றார்கள். அதிலே ஒன்றுதான் இது.
நல்லவர்களை உயிர் வாங்கும் பொழுது எப்படி வருவேன் என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய முகத்தை திருப்புங்கள். முதலில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்ப மீண்டும் திரும்ப சொன்னார்கள். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்ப்பதற்கே மிக அற்புதமான மிக மிக பேரழகு மிக்கவர்களாக, வெள்ளை ஆடை உணித்தவர்களாக, அவர்களை பார்த்தாலே அப்படியே மனசுக்கு நிம்மதியும் ராகமும் ராகத்தும் சந்தோஷமும் ஏற்படும். அப்படிப்பட்ட உருவத்திலே தோற்றத்திலே நபி இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்சி அளிக்கின்றார்கள். இந்த தோற்றத்தில் தான் நல்லவர்கள் சாலிகன்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு நான் வருவேன். தீயவர்களுடைய உயிரை கைப்பற்றும் பொழுது எப்படி வருவேன் தெரியுமா? மீண்டும் உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு சில வினாடிகளுக்கு திரும்ப சொன்னார்கள். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த தோற்றத்தை பார்த்த உடனே மயக்கம் அடைந்து மூர்ச்சி அடைந்து கீழே விழுந்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மயக்கம் தெளிந்து கேட்டார்கள், இவ்வளவு கொடூரமான உருவத்திலா நீங்கள் வருவீர்கள் தீயவர்களுடைய உயிரை கைப்பற்றும் பொழுது? இன்றைக்கு நாம் நிறைய மையத்துடைய நிலைகளை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் அது போன்ற நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, நல்லவர்கள் சாலிஹீன்கள் உலகத்தில் நல்ல அடியார்களாக வாழ்ந்து மரணிப்பவர்கள் சிரித்த முகத்தோடு மரணிப்பார்கள். ரூஹு பிரியம் பார்த்திருக்கின்றோம். சிரித்த முகத்தோடு புன்முறுவலோடு இருப்பார்கள். மலக்குமார்கள் வருகை தருவார்கள் கூட்டம் கூட்டமாக. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். அழகான அழகான தோற்றத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய தோற்றத்திலே வருவார்கள். தங்களுடைய சுற்றி மலக்குகள் புடைசூழ வருவார்கள். அவர்களை பார்த்த உடனே நல்லடியார்களுடைய ரூகுகள் எல்லாம் அவர்களை பார்த்து புன் சிரிப்பு சிரித்துக் கொண்டே இருக்கும். அதே நிலையிலேயே அவருடைய உயிர் கைப்பற்றப்படும். ஆனால் அதே சமயத்திலே தீயவர்களுடைய உயிர் பல சந்தர்ப்பங்களிலே பல நிலைகளிலே கொடூரமான முறையிலே அந்த மையத்துடைய நிலைகள் இருக்கும், சக்கராத்துடைய வேதனை இருக்கும். அதை பார்க்கும் பொழுதே நாம் தெரிந்து கொள்ளலாம். வருபவர்களை பார்த்து பயந்து போய் கண்களெல்லாம் நிலைக்குத்தி நிற்கக்கூடிய அந்த நிலைகளை நாம் பார்க்கின்றோம். பயத்தை மலக்குமா மலக்குல் மௌத்து வரக்கூடிய அந்த தோற்றத்தை கண்டு பயப்படக்கூடிய அந்த பயத்தை அவருடைய கண்களிலே நாம் பார்க்கலாம். மரணிக்கக்கூடியவருடைய கண்களில் நாம் பார்க்கலாம். சங்கீதர்களே, இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு அழகான ஒரு வழியை நமக்கு காட்டி கொடுத்திருக்கின்றார்கள். இன்னும் வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். மரணத்துடைய நேரத்திலே கலிமா தையிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை நாம் கூறிக்கொண்டே உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தால், அதிகம் அதிகமாக சொல்லிக் கொண்டிருந்தால் மரணத்துடைய நேரத்திலும் கலிமா நமக்குடைய நாவடி நசீபாகிவிடும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உலகத்திலே சென்ற வாரத்தில் ஒரு செய்தியை நாம் சொன்னோம். பாங்கு சொல்லும் நேரத்திலே யார் உலக பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ அவருடைய நாவிலே மரணத்துடைய நேரத்திலே கலிமா தையிபா வராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட துர்பாக்கியமான நிலைகளிலிருந்து நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் பாதுகாப்பானாக. ஆமீன். சங்கிக்குருவர்களை பாங்கு சப்தம் கேட்டால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், பாங்கு சொல்லும் நேரத்திலே நீங்கள் எந்த அமலை செய்வதாக இருந்தாலும் எல்லா அமலையும் விட மிக மிக சிறந்த அமல் எது தெரியுமா? பாங்கு சொல்லும் நேரத்தில் மிக சிறந்த அமல் வணக்கம் எது தெரியுமா? பாங்குக்கு பதில் சொல்வது. பாங்குடைய நேரத்திலே பாங்கு சப்தத்தை கேட்டால் பாங்கு சப்தம் பாங்கு எப்படி சொல்லப்படுகின்றதோ அதே வார்த்தைகளை திருப்பிச் சொல்வது, அல்லது அதில் இருக்கக்கூடிய ஹதீஸிலே சொல்லித் தரப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய அழகான துஆக்களை, தஸ்பீஹாத்துகளை, திக்ருகளை ஓதுவது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அழகான வார்த்தைகள் கிதாபுகளை பதிவு செய்து கொடுத்திருக்கின்றார்கள். ஆக சுருக்கமாக சொன்னால் பாங்கிற்கு பதில் சொல்ல வேண்டும். அதுதான் அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அமல்களையும் மிக சிறந்த அமல் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஆகையினால் பாங்கு சொல்ல ஆரம்பித்த உடனே நாம் எந்த ஒரு விஷயமாக உலகத்திலே பேச்சுக்களை பேசிக் கொண்டிருந்தாலும் அதை உடனுக்குடனே நிப்பாட்டி விட வேண்டும். அல்லாஹ் அந்த நிலைகளை நமக்கு உருவாக்கி தந்திருப்பதிவானாக. ஆமீன். சங்கீதத்திலே அடுத்ததாக நாம் பார்க்கின்றோம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொன்னார்கள், உங்களுடைய மரணம் நல்லதாக அமைய வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு முன்னறிவிப்பு செய்யக்கூடிய அற்புதமான மரணம் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வை பற்றிய நல்ல சிந்தனையிலேயே உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். மரணத்துடைய நேரத்திலும் நீங்கள் அல்லாஹ்வின் மீது நல்ல எண்ணங்கள் கொள்ள வேண்டும். மரணத்துடைய நேரத்திலே நாம் அல்லாஹ்வை பற்றிய தவறான எண்ணங்கள் நம்முடைய உள்ளங்கள் வந்துவிடக்கூடாது. ஷைத்தான் இப்படியெல்லாம் நம்மை வழிகெடுப்பான். இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு உலகத்தில் வாழ்ந்தால் நன்றாக இருக்குமே, நீ உனக்கு ஹயாத்து வேண்டும் என்று நீ ஆசைப்படு, உலகத்தில் இன்னும் சிறிது காலம் வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்படு என்று நம்முடைய உள்ளத்தில் ஆசையை விதைப்பான் ஷைத்தான் இப்லீஸ் வந்து. அந்த ஆசையிலே நாம் இன்னும் சிறிது காலம் வாழ்ந்தால் நன்றாக இருக்குமே என்ற எண்ணம், அல்லாஹ்வை பற்றிய தவறான எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் வந்துவிடக் கூடாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், உங்களில் யாரும் அல்லாஹ்வை பற்றி நல்ல எண்ணங்கள் இல்லாமல் மரணத்தை தழுவி விட வேண்டாம், மரணத்தை அடைய வேண்டாம் என்று பெருமானார் சொல்லுவார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுவான், குல் ஃபத்ரஉ அன் அன்ஃபுசிக்கும் மௌத இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் மரணத்தை வெல்ல முடியும் என்ற உங்களுடைய கூட்டிலே உங்களுடைய சொல்லிலே நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், மரணத்தை நாங்கள் வென்றுவிட முடியும், மரணம் எங்களை தொடாமல் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்ற உங்களுடைய வார்த்தையிலே நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் மரணத்தை வரவிடாமல் தடுத்து பாருங்கள் என்று அல்லாஹ் சவால் விடுகின்றான் குர்ஆனிலே. அப்படி என்று சொன்னால் மரணத்தை யாரும் மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது என்பதை நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். ஆனால் அந்த மரணத்தை எதிர்கொள்ளக்கூடிய நிலைகளில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழும் காலகட்டங்களிலே குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு எதை அழகான வழியாக காட்டித் தருகின்றதோ அந்த வழியிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் மரணம் நல்ல மரணங்களாக அமைந்துவிடும். துர் மரணங்களிலிருந்து அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை கொடுப்பான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களை, அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது உலகத்தில் ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை நிறைய படித்தரங்களை அவன் பெறுகின்றான்.
குழந்தை பருவம், வாலிப பருவம், சிறுவர் பருவம், அதற்கடுத்து வாலிப பருவம், வயோதிக பருவம். அந்த வயோ மூன்று பருவங்களுக்கு மத்தியிலே நிறைய நிலைகளை அவன் கடந்து வருகின்றான். கல்வியை கற்றுக்கொள்வது, வாலிபத்திலே அவன் பொருளாதாரத்தை தேடுவது, அதற்கு பிறகு திருமணம், திருமணத்திற்கு பிறகு குழந்தை குட்டிகளை பெற்றுக்கொள்வது, அந்த குடும்பத்தை பார்ப்பது, குடும்பத்தை பார்த்து அதற்கு பிறகு வயதான பிறகு கடைசி நிலையிலே அவன் கேட்பது மரணத்தை கேட்கின்றான். ஆண்டுகள் செல்ல செல்ல வயோதிகம் வர வர நாம் மரணித்து விட்டால் நன்றாக இருக்குமே என்று எண்ணுபவர்களும் நம்முடைய சமுதாயத்தில் உண்டு. மரணத்தை கேட்பவர்கள் உண்டு. இன்னும் சில காலங்கள் வாழ்ந்தான் என்ன என்று அல்லாஹ்விடத்தில் ஆசை வைப்பவர்களும் உண்டு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இரண்டாவதாக வரக்கூடிய மரணத்தை வேண்டுபவர்கள் இரண்டு வகையாக இருக்கின்றார்கள் என்று நமக்கு மார்க்கம் சொல்லுகின்றது. மரணத்தை கேட்பவர்கள் இரண்டு வகை உண்டு நம்முடைய சமுதாயத்தில். முதலாவது, மரணத்தை கேட்கக்கூடிய நேரத்திலே வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், சிரமங்கள், சோதனைகளை முன்வைத்து இந்த சோதனையிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டுமே என்பதற்காக துன்பத்தில் அகப்பட்டு சிக்கி சின்ன பின்னமாகி மன உளைச்சல் ஏற்பட்டு கடைசியாக இவ்வளவு துன்பத்திற்கு நான் மரணித்து விட்டால் நன்றாக இருக்குமே என்று துன்பத்தின் மூலியமாக மரணத்தை வேண்டுபவர்கள் இந்த உலகத்தில் உண்டு. இரண்டாவது, அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும், நம்முடைய ரப்பை சந்திக்க வேண்டும், நம்முடைய மறு உலக வாழ்க்கையின் எல்லா படித்தரங்களையும் நாம் கண்டு களிக்க வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்திலே நல்லவர்களாக வாழ்ந்ததற்காக மறு உலகத்திலே நமக்கு நிரப்பமான கூலியை தருவதாக குரானிலும் ஹதீஸிலும் வாக்களிக்கப்பட்டுள்ளது. அதை பெறுவதற்காக கேட்பவர்களும் உண்டு. இந்த இரண்டிலே முதலாவது வகை கூடாது. துன்பத்தினால் அகப்பட்டு மரணத்தை கேட்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஹராமாக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஆனால் அதே சமயத்திலே ரப்பை பார்க்க வேண்டும், ரப்புடைய பொருத்தத்தை பெற வேண்டும், ரப்புடைய நியாமத்துகளை அருட்கொடைகளை நாம் நாளை மறுமையிலே அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக மரணத்தை கேட்பது ஆகமாக்கப்பட்டுள்ளது, வரவேற்கப்படுகின்றது மார்க்கத்திலே. துன்பத்தினால் கஷ்டப்படக்கூடியவர்கள் கடைசியிலே மரணத்தை கேட்பார்கள். தொலைஞ்சா போதும், மரணம் வந்துவிட்டால் நன்றாக இருக்குமே என்று கேட்பார்கள். மௌத்தை அப்படி கேட்பது அல்லாஹ் தடை செய்கின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். மரணத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்காமல் தன் கையிலேயே எடுத்துக்கொள்வதும் முற்றிலும் மிக பெரும் பாவமாக இருக்கின்றது. தற்கொலை செய்து கொள்வது தற்கொலை செய்து கொள்வது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. யார் தற்கொலை செய்து கொண்டு தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு ஜனாசா தொழுக வைப்பது கூட கூடாது. தற்கொலை செய்து கொள்பவர்களுக்கு ஜனாசா கூட கூடாது. அந்த கடைசி நேர துவாவை கூட மார்க்கம் தடை செய்கின்றது என்று சொன்னால் தற்கொலை செய்து கொள்வது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை நாம் விளங்க வேண்டும். சங்கைக்குரியவர்களே, தற்கொலை என்று எடுத்துக்கொண்டால் நிறைய செய்திகளை பார்க்கலாம். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது விரிவாக பார்க்கலாம். நம்முடைய தற்கொலையிலே ஒரு ஆயுதத்தை எடுத்து தன்னை குத்தி கொலை செய்து தன்னை தற்கொலை செய்து கொள்வது, தன்னைத்தானே கொலை செய்து கொள்வது என்று உயிரை மாய்த்துக் கொள்வது மட்டுமல்ல தற்கொலையிலே சேராது. மாறாக நமக்கு உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய, ஆரோக்கிய குறைவு ஏற்படுத்தக்கூடிய, நமக்கு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் உலகத்தில் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அத்தனையும் தற்கொலைக்கு சமமானது. உலகத்திலே நாம் ரோட்ல போயிட்டு இருக்கிறோம். எந்த இடத்திலே எப்படி நம்முடைய பாதுகாப்புக்காக நாம் செல்ல வேண்டும் என்று உலகத்திலே சட்டங்கள் இருக்கின்றதோ அதை நாம் ஃபாலோ பண்ணி பின்பற்றி செல்ல வேண்டும். நடு ரோட்ல போயிட்டு கொண்டு அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்று நாம் போகக்கூடாது. அதுவும் தற்கொலைக்கு சமமானது. இது ஒரு உதாரணத்திற்காக நாம் சொல்கின்றோம். இது போன்று எத்தனையோ உதாரணங்களை நாம் சொல்ல முடியும். சங்கைக்குரியவர்களே, உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய உணவுகளாக இருக்கட்டும், வாழ்க்கை நெறிமுறைகளாக இருக்கட்டும், அத்தனையும் தற்கொலைக்கு சமமானது. ஆகையினால் எந்த நிலையிலும் நாம் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய பொருட்களை நாம் சாப்பிடவும் கூடாது. உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய செயல்பாடுகளிலே, ஆம செயல் செயல்களிலே, காரியங்களிலே நாம் ஈடுபடவும் கூடாது. நம்முடைய உயிரை அல்லாஹ் கொடுத்த உயிர், இந்த உலகத்தில் சில காலங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த உடலிலே அல்லாஹ் உயிரை கொடுத்து அனுப்பியிருக்கின்றான். அவ்வளவுதான். இது அல்லாஹுடைய அமானிதம், அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அமானிதம். இந்த அமானிதத்தை எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் ரப்பிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதுதான் நம்முடைய கடமை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஆகினால் நம்முடைய உயிருக்கு எந்த விதமான குறைபாடுகளும் ஏற்பட்டு விடாமல் அதை பாதுகாத்து நம்மை படைத்த ரப்பிடத்திலே கொண்டு போய் உயிரை சேர்க்க வேண்டும். அதை மாய்த்துக் கொள்வதற்கு நமக்கு எந்த விதமான உரிமையும் தகுதியும் கிடையாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சங்கிக்குருவில ஒரு காட்டில் ஒரு நகைச்சுவையான கதையை சொல்லுவார்கள் ஆசிரியர் பெருந்தகை அவர்கள் அடிக்கடி பாடத்திலே சொல்லுவார்கள். முற்காலத்திலே ஒருவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் உலகத்திலே கூலி வேலை செய்து கொண்டு விறகு பொறுக்கி வாழ்ந்து கொண்டிருந்த ஒருவன் சுமார் ஐம்பது அறுபது ஆண்டு காலம் உலகத்திலே மிக கஷ்டம் சிரமம் விறகு பொறுக்கி பொறுக்கி வாழ்ந்து கொண்டே வாழ்ந்தவன் கடைசியாக ஒரு நாள் அவன் வெறுத்து போய் விறகுகளெல்லாம் தூக்கி கீழே எறிந்துவிட்டு, விறகு கட்டைகளை தூக்கி எறிந்துவிட்டு, உயிர் வந்து போய்விட்டால் நன்றாக இருக்குமே, மரணம் வந்தால் நன்றாக இருக்குமே என்று வெறுத்து போய் கேட்கின்றான். உடனே ஒருவர் தோன்றுகின்றார், வா போகலாம். யாரப்பா நீ? நான் தான் மலக்குல் மௌத். உங்களை நான் அழைக்கவில்லையே, இப்பொழுதுதானே நீ அழைத்தீர். உயிர் போனால் நன்றாக இருக்குமே, மரணம் வந்தால் நன்றாக இருக்குமே என்று சொன்னீர்களே, உங்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக நான் வந்திருக்கின்றேன் மலக்குல் மௌத். இல்லை இல்லை, விறகு தூக்குவதற்கு கஷ்டமா இருந்துச்சு, அதனால் தூக்கி விடுவதற்காக நான் உங்களை அழைத்தேன் என்று சொல்வதாக நகைச்சுவையாக சொல்லுவார்கள். சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே வாழும் எந்த மனிதர்களும் மரணத்தை துன்பங்களுடைய நேரங்களில் சில நபர்கள் கேட்பதுண்டு. அதை மார்க்கம் வன்மையாக கண்டிக்கின்றது, தடை செய்கின்றது என்று நாம் பார்க்கின்றோம். உலகத்திலே மன அழுத்தத்தினால், மன கஷ்டங்களினால், சிரமங்களினால் சோதனை ஏற்பட்டு, கடன்கள் ஏற்பட்டு அதன் காரணத்தினால் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்பவர்கள், மரணம் வேண்டும் என்று கேட்பவர்கள் இந்த உலகத்திலே உண்டு. இன்னொரு காரணத்தையும் நமக்கு மார்க்கம் சொல்கின்றது.
நம்முடைய குழந்தைகள் பெற்றோரை கவனிப்பது கிடையாது. இரண்டாவது காரணம். முதலாவது காரணம், துன்பங்கள், கஷ்டங்கள், சிரமங்கள் ஏற்பட்டால் மரணம் வந்தால் நன்றாக இருக்குமே என்று கேட்பவர்கள் உண்டு. இரண்டாவது காரணத்தை மார்க்கம் சொல்கின்றது, குழந்தைகள் பெற்றோரை சரியாக கவனிப்பது கிடையாது. பெற்றோருக்கு எந்த விதமான நோவினையும் தராமல், கஷ்டங்கள் தராமல், சீ என்ற வார்த்தையை கூட சொல்லக்கூடாது என்று குர்ஆன் சொல்கின்றது. உஃப் லக்குமா என்பதாக குர்ஆனிலே உஃப் என்ற வார்த்தையை குர்ஆன் பயன்படுத்துகின்றது. சீ என்று கூட உங்களுடைய பெற்றோரை நீங்கள் கூறி அழைக்கக்கூடாது, மரியாதை குறைவாக நடந்து கொள்ளக்கூடாது. நிறைய பட்டியலை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித்தரும். நம்முடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, உரிமைகள் என்ன என்பதை பற்றி குழந்தைகளுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகின்றது. ஆனால் அந்த குர்ஆனை கற்றவர்கள் அதை தெரிந்து கொள்வதற்கு முயற்சிக்கின்றோமா? இன்றைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் புலம்புவதுண்டு, நம்முடைய பையன் கொள்ள பிள்ளைகள், நம்முடைய குழந்தைகள் நம்முடைய சொல் பேச்சை கேட்பது கிடையாது, வழி தவறி செல்கின்றார்கள், சொன்ன பேச்சை கேட்கிறதே கிடையாது, கண்ட கண்ட நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க, நாம் எதை சொன்னாலும் நம்மை எதிர்த்து பேசுகின்றார்கள் நம்முடைய குழந்தைகள் என்று நாம் இன்றைக்கு வருத்தப்படுகின்றோமே. சங்கைக்குரியவர்களே, நம்முடைய குழந்தைகள் அப்படி மாறுவதற்கு நாமும் ஒரு காரணம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் மார்க்கப்பட்டுள்ளவர்களாக இருந்தால், நாம் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய தொடர்பிலே நாம் இருந்து கொண்டிருந்தால் நம்முடைய குழந்தை கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய தொடர்பிலே இருந்து கொண்டு இருக்கும். நம்முடைய குழந்தையை திருத்தக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு உண்டு. பெற்றோர்கள் கடைசி நேரத்திலே நம்முடைய குழந்தைகளின் காரணத்தினால் மௌத்தை, மரணத்தை கேட்பவர்களும் இந்த உலகத்தில் உண்டு என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு நேரத்திலே பார்க்கின்றோம், சங்கைக்குரியவர்களே, முன்னால் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சமுதாயத்தை பற்றி ஹதீஸிலே பதிவு செய்வார்கள். ஒருவர் தன்னுடைய மகனை தன்னுடைய சக்கராத்துடைய நேரத்திலே அழைத்து ஒரு பேப்பரையும் பேனாவையும் கொண்டு வர சொல்லி அவர் லிஸ்ட் போடுகின்றார். தனக்கு யாரெல்லாம் கடன் தர வேண்டும், அவர் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்திருக்கின்றார் என்று ஒவ்வொருவராக பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டே வருகின்றார். அவர் எனக்கு எவ்வளவு தரணும், இவர் எவ்வளவு தர வேண்டும் என்று ஒவ்வொருவராக பட்டியலிட்டுக் கொண்டே வருகின்றார். பட்டியலிட்டுக் கொண்டே வரக்கூடிய நேரத்திலே மகன் ஞாபகப்படுத்துகின்றார். அவர் ஏதாவது தரணுமா, இவர் ஏதாவது தரணுமா, ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் ஞாபகப்படுத்துகின்றார். காரணம், அவர் ஏதாவது கொடுக்க வேண்டியிருந்தால் நண்பர் நன்றாக இருக்குமே என்று ஞாபகப்படுத்துகின்றார். கடைசியாக இவற்றையெல்லாம் முடித்துவிட்டு இவர் தர வேண்டிய கடனை பற்றி சொல்ல ஆரம்பிக்கின்றார். இவர் யாருக்கெல்லாம் எவ்வளவு தர வேண்டும் என்று பட்டியல் போட ஆரம்பிக்கும் பொழுது மகன் சொல்லுகின்றார், என்னுடைய தகப்பனாருக்கு, தந்தைக்கு ஏதோ மனம் மண்டை குழம்பிருச்சு, ஏதோ தப்பு தப்பா பேசுறாரு என்பதாக மூளை குழம்பி விட்டது, மனநிலை பாதிக்கப்பட்டவரை போன்று பேசுகின்றார். இவர் யாருக்கெல்லாம் கடன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக சொல்லிய வரலாறுகளை இன்றைய சமுதாயத்திலே நாம் அனுபவத்திலே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, நம்முடைய குழந்தைகள் நம்முடைய வாழ்க்கையில கண் குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடியவர்களாக மாற வேண்டும். அப்படி மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்முடைய குழந்தைகளை சாலிகன்களாக, நல்லவர்களாக, மார்க்க கல்விகளை தேர்ச்சி பெற்றவர்களாக, குர்ஆனையும் ஹதீஸையும் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் நம்முடைய குழந்தைகளை உருவாக்க வேண்டும். அப்படி வாழ்ந்தால் நம்முடைய மரணம் நமக்கு மிகப்பெரிய சோதனையிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் பாதுகாப்பை கொடுக்கும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. நம்முடைய மரணத்தின் பொழுது நாம் சந்தோஷமாக நிம்மதியாக நம்முடைய குழந்தைகள் மூலியமாக கண்குளிர்ச்சியை பெற்றவர்களாக நாம் இந்த உலகத்திலிருந்து பிரியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் என்பதிலே சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரியத்தையும் முஹப்பத்தையும் ஷஃபாஅத்தையும் பெறக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. மரணத்திற்கு முன்பதாக காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரவுதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் மருத்துவமனை சோதனைகள் கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் பாதுகாத்து உலகத்திலே சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து கடன் இல்லாமல் பிறரிடம் கையேந்தாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் மரணிக்கும் நேரத்திலே கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் படைத்தவனுடைய ரப்புடைய பொருத்தத்தை பெற்ற நிலையில் உயிர் பிரியும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையில அமல் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் துவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.